அனைவருக்கும் காலை வணக்கங்க. தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பாடு எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிற ஒரு சட்னி தாங்க பீர்க்கங்காய் தோல் சட்னி. பீர்க்கங்காய் வந்து நம்ம நீர் காய்கறியில் இடம் பிடிச்ச ஒரு காய்கறிங்க. இந்த தோலில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிடலாங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கணுங்க. அப்படியே உப்பு சேர்த்துக்க வேண்டியது. கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, எல்லாமே ஓரளவுக்கு வதங்கும் போது கொஞ்சம் பெருங்காயத்தூள், சால்ட்டு கொஞ்சம். நல்லா இந்த மாதிரி வதங்கும் பொழுது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் தோலை சேர்த்து வதக்கணும். அப்படியே சிறிதளவு புளி சேர்க்கணுங்க. ஆறிய பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, அரைச்சி வச்சுருந்த அந்த சட்னியை நம்ம அதில் கொட்டிட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து சூடு ஏற்றணுங்க. சுவையான பீர்க்கங்காய் தோல் சட்னி சொல்லலாம், துவையல் சொல்லலாம். இதையே கொஞ்சம் தண்ணியாக்குனா குழம்பாவும் செய்யலாங்க. Thank you.